ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பிறந்திருக்கு. புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன் பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள பலரும் விருப்பப்படுவாங்க. ஒரு ஆண்டுக்கான பலனா புத்தாண்டு ராசி பலன் இருந்தாலும் கூட ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது. மாத கோள்களின் பெயர்ச்சி சில வாரங்களுக்கு ஒரு முறை கிரகங்களினுடைய தாக்கங்களை மாற்றும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டாக பெறுங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களின் அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும், மிக மிக பயனுள்ள விகிதத்திலையும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், லாபஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி ஜனவரி மாதம் புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினெட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக நிலைகள் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் வருடத்தின் முதல் மாதமான ஜனவரியில் ரிஷப ராசியினருக்கு கிடைக்கப்பெற போகும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பணவரத்து ஓரளவிற்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறும். ஆனால் உங்களுக்கு நன்மை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களை சுற்றி வருபவர்களால் செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த காலகட்டத்தை அவர்களிடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. யாரேனும் உங்களுக்கு நல்லது பண்ணுறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் அப்படின்னு உங்கள் பின்னாடி வராங்க அப்படின்னா அவர்களிடத்துல கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் கோப கோபம் ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களிடத்துல சண்டை உண்டாக வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால ரிஷபராசி அன்பர்களே, மிக மிக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வீண் பேச்சு குறைப்பது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பதை இந்த மாதத்துல முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிக்கிறதையோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லதுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களது செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம். அதனால ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதும் வீண் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது உங்களுடைய குடும்பமாகட்டும், பணியிடமாகட்டும், வெளியிடமாகட்டும். ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே சரி உங்களுடைய கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதே சமயம் வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த கணவனாகட்டும் அல்லது மனைவியாகட்டும், நீங்கள் உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனை எழுந்தாலும், வாக்குவாதம் உருவானாலும் அல்லது கருத்து வேறுபாடு எழுந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் உருவாகலாம். அது பிரிவினையை இட்டு செல்லும். அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணை ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது தான் உங்களுக்கு வெற்றியை தரும். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டியதாக வரும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடலாம். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்க பெறும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் அமைஞ்சிருக்கும். கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். அதன் மூலமா நல்ல பலன்கள் நிச்சயமா பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழுங்க. மாணவர்கள் நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமா பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடங்கள் படிக்கிறதுலையும் ஆர்வம் உண்டாக பெறும். அதே சமயம் இந்த ஜனவரி மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் நீங்க ஆரம்பிக்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் நீங்க பெறும். எதிர்பாராத சந்திப்புகள் சில ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. முக்கிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். கூடுதலாக இந்த மாதத்தில் நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க.
உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமையும் கொள்வாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனையும் இந்த மாதத்துல தீருங்க. செல்வ நிலை ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இறுக்கமான சூழ்நிலையும் மாறிடும். இந்த மாதம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவதும் நன்மையை தருங்க. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெறணும் அப்படின்னா வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்க ஆளாக வேண்டியும் வரலாம். அதே சமயம் இன்றைய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எரிச்சலான காலமாகவும் அமைய பெறலாம். எதை தொட்டாலும் குற்றம் குறை சொல்ல நாலு பேர் வந்துடுவாங்க. எதற்காக வேலைக்கு போனோம், எதுக்காக கடைக்கு போனோம் அப்படின்னு யோசிக்கவும் ஆரம்பிப்பீங்க. ஆனால் எந்த நிலையிலையுமே சரி உங்களுடைய மனதை நீங்க தெளிவாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குழம்பி விடக்கூடாது. யார் என்ன தொல்லை கொடுத்தாலும் சரி அவர்களுக்கு பதிலுக்கு சவால் விட ஆரம்பிங்க. ஆனால் உங்களுடைய குறிக்கோளில் மட்டும் நீங்கள் எப்போவுமே உறுதியாக இருந்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி எதிர்கால லட்சியத்திற்கு தேவையான முயற்சிகளையும் இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்வீங்க. நல்லது கண்டிப்பாக நடைபெறுங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு முடிவுக்கு வந்துடும். எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. புதிய முதலீட்டுக்கு கடன் கிடைக்கவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் கூட இன்றைய காலகட்டத்தில் கை நிறைய சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. பொங்கலுக்கு தேவையான செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. யாரிடமாவது கை நீட்டி கடன் வாங்கி இருந்தா அதை எப்பாடுபட்டாவது திருப்பி கொடுக்க பாருங்க. சில அவமான சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களால பணத்தை திருப்பி தர முடியல அப்படின்னா கடன்காரருக்கு ஒரு ஃபோன் செய்து அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாதம் தரேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. அது தவிர அவர்களை அலைக்கழிக்க விட வேண்டாம். இது தேவையில்லாத பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்துடும். அதே சமயம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய உழைப்பை போட்டால் நிறைய லாபம் கண்டிப்பாக உண்டு. குறைவான உழைப்பை நீங்கள் போட்டால் குறைந்தபட்சமான லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் விடாமுயற்சி மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளின் போக்கில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. மன அழுத்தத்தால் முன்கோபப்பட்டு வாழ்க்கை துணையை வெறுப்பது போல பேசக்கூடாது. இருவருக்குள்ளேயும் புரிதல் இருந்தாதான் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதனால எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்ல பாருங்க. மனம் திறந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. அப்பதான் அனைத்துமே சுபிக்ஷமா நடைபெறுங்க. அதே சமயம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. வாழ்க்கை துணையிடம் பொறுமையா பேசுங்க. அதே மாதிரி மனது கோபப்படும்படியும் புண்படும்படியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பேசாதீங்க. முக்கியமாக கோபப்படாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. வீட்டில் விருந்தாளிகளினுடைய வருகை இருக்கத்தான் செய்யும். சுப செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். குறிப்பாக கணவன்மார்கள் மனைவிமார்களை அனுசரித்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் பிரளயம் உண்டாகும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி லக்ஷ்மியை வழிபட கடன் பிரச்சனை தீரும், செல்வ நிலை உயரும்.